நண்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் கதையின் தலைப்பு காமத்தை தேடியவள். நண்பர்களே, கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கதையை ஆரம்பிப்போம். என் புருஷன் தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான். சடலத்தை கூட இறக்கி வைக்கலை. இன்னும் கயிற்றுல தான் தொங்கிக்கிட்டு கிடக்கிறான். அவன் இப்படி ஒரு முடிவை எடுப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அவனோட இந்த முடிவு எனக்கு பெரும் அதிர்ச்சியாக தான் இருக்குது. என் புருஷன் செத்து போனதை நான் இன்னும் ஊருக்குள்ளே சொல்லலை. நான் போய் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சத்தம் போட்டு அழுதாலே ஊர் கூடிரும். ஊர் கூடினதும் என் புருஷனோட சாவுக்கு என்னத்தான் காரணம்னு சொல்லி இந்த ஊர் ஜனம் கரிச்சு கொட்டத்தான் போகுது. அதுக்காக நான் அழாமலும் இருக்கவும் முடியாது. அவன் செத்து போனதை ஊருக்கு சொல்லாமலும் இருக்க முடியாது. அவன் சாவணும்னு நான் ஒருபோதும் நினச்சது கிடையாது. அவன் மேலே எனக்கு அன்பு இல்லைன்னு இல்லை. நீங்கள் நினைக்கலாம், அவனை இப்படி ஒரு நிலையில் பார்த்ததுமே இவ கத்தி கூப்பாடு போட்டிருக்கணும், அதுதான் உண்மையான அன்பு என்று. அது என்னமோ தெரியல, என்ன நானே பாதுகாத்துக்கணுங்கிற ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டிருந்தேன் என்பதுதான் உண்மை. ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் தரப்பு நியாயம்னு ஒன்று இருக்கும். நான் என் தரப்பு நியாயத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரில் எட்டாவது வரைக்கும் தான் பள்ளிக்கூடம் இருக்குது. நான் அந்த பள்ளிக்கூடத்தில் எட்டாவது வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் நான் படிக்கலை. எனக்கு படிப்பு வரலைங்கிறது உண்மைதான். ஆனால் என்னோடய அப்பா அம்மா அவங்களுக்குரிய கடமையை செய்யலைன்னு தான் சொல்லணும். என்னை கட்டாயப்படுத்தி படிக்க சொல்லி அவங்க கொஞ்சம் மெனக்கெட்டிருந்தா ஏதோ ஓரளவுக்கு படிச்சிருப்பேன். எனக்கு பதினெட்டு வயதுக்கு இருக்கும்போது ஒருத்தனை காதலிச்சேன். அவனோட பலமுறை உடலுறவு வச்சுருக்கேன். எங்கள் காதலை எங்கள் வீட்டில் நிச்சயம் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் நானும் அவனும் ஓடி போய் திருமணம் செய்துக்கலாம்னு இருக்கும்போது எப்படியோ அது எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் என்னை அவசர அவசரமாக என் தாய்மாமன் மகனுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. உன் விஷயம் தெரிஞ்சிருந்தும் உன்னை ஏற்றுக்கிட்டான், இனிமே ஒழுங்காக அவனோட இருந்து வாழுற வழியப்பாருன்னு எச்சரிக்கையும் புத்திமதியும் சொல்லி என்னை என் புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. நான் அவனோட வாழ்ந்ததுக்கு அடையாளமாக எனக்கு ஒரு ஆணும் பெண்ணும்னு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. என் புருஷன் நெல் அறுவடை காலங்களில் நெல் வியாபாரம் செய்வான். அப்புறம் கேரளாவிலிருந்து மாட்டு சாணம் உரம் வாங்க வர்ற வியாபாரிகளுக்கு மாட்டு சாணம் வாங்கி கொடுப்பான். அதில் தரகு வரும். அப்புறம் நிலத்தரகும் செய்வான். இப்படி அந்தந்த பருவத்திற்கு ஏற்ற தொழில்கள் ஏதாவது செய்து வந்தான். கீழே விழுந்தாலும் கூட ஒரு பிடி மண்ணோடு தான் எழுந்திருப்பான். நல்ல சம்பாத்தியக்காரன். குடும்பத்துக்காக உழைக்கணுங்கிற விஷயத்தில் அவன் மேலே எந்த குற்றமும் சொல்ல முடியாது. நான் வாகனத்தோட டயர் தயாரிக்கும் ஆலையில் துப்புரவு வேலை செய்கிறேன். எனக்கும் என் புருஷனுக்கும் திருமணமாகி பதிமூணு வருஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் தான் எங்கள் வாழ்க்கை சென்றது. சமீபத்தில் ஒரு பத்து லட்ச ரூபாய் செலவில் ஒரு வீடு கட்டினோம். அந்த வீடு கட்டுறப்ப கொஞ்சம் பணம் தேவைப்பட்டதுன்னு தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் கடன் வாங்கியிருந்தோம். அதற்கு மாதம் மாதம் தவணை தொகையை செலுத்த வேண்டியிருந்தது. என் புருஷன் வேலை விஷயமா வெளியே சுற்றுறதால பகலில் எப்போதும் வீட்டில் இருக்கிறது இல்லை. நானும் காலையிலே வேலைக்கு போய்டுறதால தவணை வசூலிக்க வருகிற நாள் அன்னைக்கு தவணை தொகையை நான் பக்கத்து வீட்டுகளில் வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கொடுத்துட்டு போவேன். அவங்க பணத்தை கட்டிட்டு ரசீது வாங்கி வச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்ததும் தருவாங்க. அப்படி போன மாதம் நான் தவணை பணத்தை பக்கத்து வீட்டில் கொடுக்க மறந்துட்டு வேலைக்கு போயிட்டேன். என் புருஷன் அவன் வேலை செய்கிற பணம் முழுவதையும் என்கிட்ட கொடுத்துருவான். குடும்பத்தோட வரவு செலவு மொத்தத்தையும் நான் தான் பார்த்துக்கிறது. அதனால் என் புருஷன்கிட்ட எப்போதும் அவன் கை செலவுக்கான பணத்தை தவிர அதிகப்படியான பணம் இருக்காது. அன்னைக்குன்னு பார்த்து என் புருஷன் வீட்டில் இருந்திருக்கான். நிதி நிறுவனத்தில் இருந்து வசூலுக்கு ஆள் வந்ததும் நான் வீட்டில் பணம் எங்கே வச்சிருக்கேன்னு என் புருஷன் தேடி இருக்கான். பணம் கிடைக்கல. பக்கத்து வீட்டில் விசாரிச்சிருக்கான். அவங்களும் என்னை பணம் கொடுத்துட்டு போகலன்னு சொல்லிட்டாங்க. நான் பணம் வச்சிருக்கிற இடமும் தெரியாதனால இன்னைக்கு கட்டலைனா அடுத்த மாதம் கூடுதலாக அபராத தொகையும் சேர்த்து செலுத்த வேண்டியது இருக்குங்கிறதுனால என் புருஷன் வசூலுக்கு வந்த ஆளை நிறுத்தி வச்சுட்டு நான் வேலை செய்கிற கம்பெனிக்கு வந்து பணம் எங்கே வச்சிருக்கேன்னு கேட்க வந்தவன் வாட்ச்மேனிடம், என் பொண்டாட்டி இங்கே தான் வேலை செய்யுது, அவளை கொஞ்சம் அவசரமாக பார்க்கணும்னு சொல்லியிருக்கான். உன் பொண்டாட்டி பேர் என்னன்னு வாட்ச்மேன் கேட்டிருக்கான். மரகதம்னு சொல்லியிருக்கான். அவளுக்கு நீ எத்தனாவது புருஷன்னு கேட்டிருக்கான். யோ, மரியாதையாக பேசு, பொம்பளைங்க வேலைக்கு வர்றது உனக்கு இலக்காரமாக இருக்குதான்னு கேட்டிருக்கான் என் புருஷன். ஏன்யா கோவப்படுற, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு. இப்போ தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஒருத்தன் பைக்கில் வந்து மரகதத்தோட புருஷன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். நீயும் வந்து புருஷன்னு சொல்லிட்டு நிற்கிற, என்னை என்னையா செய்ய சொல்கிற? நேற்று ஒருத்தன் வந்து மச்சான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனான். என்னதான் அந்த பொம்பளையோட கதை? இது சரிப்பட்டு வராது போல இருக்கு. மேனேஜர்கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லணும். எவனவனோ தேடிட்டு வர்றான், புருஷன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறான். ஒன்று இடையில ஒன்று ஆகி போச்சுன்னா அவளோட உண்மையான புருஷன் வேலைக்கு வந்தவளை காணோம்னு கம்பெனி மேலே தான் புகார் பண்ணுவான். போலீஸ்காரங்க கிட்ட கம்பெனி தானே பதில் சொல்லணும். இன்றைக்கி மேனேஜர் வரட்டும், இதுக்கு ஒரு முடிவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்கான் வாட்ச்மேன். இங்கே எத்தனை பொம்பளைங்க வேலை பார்க்குறாங்கன்னு கேட்டிருக்கான் என் புருஷன். நீ தேடிட்டு வந்தியே மரகதம், அந்த ஒரே ஒரு பொண்ணு தான் வேலை செய்யுது. அது கூட இப்போ கம்பெனியில் இல்லை. இந்த பாரு, அதுவே கையெழுத்து போட்டுட்டு வெளியே போயிருக்கு என்று வருகை பதிவேட்டையும் எடுத்து காட்டியிருக்கான். அதோட எதுவும் பேசாமல் வீட்டுக்கு திரும்பி வந்தவன் வசூலுக்கு வந்தவங்க கிட்ட அடுத்த மாதம் சேர்த்து கட்டுறேன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டு என் வருகைக்காக வாசல்லே காத்திருந்தான். நான் வழக்கம் போல் ஒரு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். வாசலில் இருந்தவன் என்னை பார்த்துட்டு எங்கே போயிட்டு வர்ற என்றான். நான் தினமும் எங்கே போயிட்டு வருவேனோ அங்கே போயிட்டு வர்றேன். அப்போ தினமும் ஊர் மேய்ஞ்சிட்டு தான் வர்றேன்னு சொன்னான். தினமும் அக்கா வீட்டில் இருந்து வெளியில் போயிட்டு வர்றாளே, அதுக்கும் ஊர் மேய்ஞ்சிட்டு வர்றான்னு தான் அர்த்தமான்னு திருப்பி கேட்டேன். அப்போ நீ வேலைக்கு தான் போயிட்டு வர்ற, என்ன வேலைக்கு, எங்கே போயிட்டு வர்ற அதை சொல்லு.
ஏன் உனக்கு தெரியாதா நான் டயர் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு வர்றேன்னு? அப்படின்னா நீ இவ்வளவு நேரம் டயர் கம்பெனியில் தான் இருந்துட்டு வர்ற. ஆமாம். சரி வா, கம்பெனிக்கு போய் கேட்போம். என்ன கேட்கணும்? நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லையா? நாளைக்கும் அங்கே தான் வேலைக்கு போவேன். போகிறப்ப என் கூட வா, நிரூபிக்கிறேன். நாளை வரைக்கும் சந்தேகத்தோடு ஏன் இருக்கணும்? வா, இப்போவே போய் கேட்டுட்டு வரலாம். வீடு கூட்டணும், பாத்திரம் கழுவணும், பிள்ளைங்க நாளைக்கு போட்டுட்டு போக யூனிஃபார்ம் துவைச்சி போடணும், சமையல் பண்ணணும், ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு. உன் சந்தேகத்தை தீர்த்துட்டு இருக்கிறதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. பிள்ளைங்க பசியோடு இருக்குங்கன்னு வீட்டுக்குள்ளே சென்றேன். அட தேவடியா சிரிக்கி, கேட்டுட்டு இருக்கேன். ஊர் மேய்ஞ்சிட்டு வந்ததும் இல்லாமல் சரியாக பதில் சொல்லாமல் போகிற, அவ்வளவு கொழுப்பு ஏறி போய் கிடக்கிற நீ என்று எட்டி உதைத்தான். நான் கீழே விழுந்து எழுந்து நின்றுக்கிட்டு, உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சி போயிருக்கா பயலே? காலையில் போயிட்டு வேலை செஞ்சு களைச்சி போய் வந்திருக்கிறவளை எட்டி உதைக்கிற, உன் காலில் கட்ட முளைக்க நான் உன்கிட்ட என்ன பிரச்சனைக்கு வந்தேன்னு இப்படி இலவு எடுத்து நிற்கிற? அடி திருட்டு முண்டை, நீ வேலை செஞ்சு களைச்சி போய் வந்திருக்கியா? கண்டவன் கூட படுத்து களைச்சி போய் வந்திருக்கேன்னு சொல்லு. எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கியா? கம்பெனியில் வந்து உன் பவுசை பூரா விசாரிச்சுட்டு வந்து தான் இருக்கேன். ஃபைனான்ஸ் கம்பெனியில இருந்து வசூலுக்கு வந்திருந்தாங்கன்னு வீட்டில் பணத்தை எங்கே வச்சுட்டு போயிருக்கேன்னு தேடி பார்த்தேன், கிடைக்கல. வசூலுக்கு வந்தவனை நிறுத்தி வச்சுட்டு உங்ககிட்ட பணத்தை எங்கே வச்சுருக்கேன்னு கேட்க கம்பெனிக்கு வந்து வாட்ச்மேன் கிட்ட இங்கே வேலை பார்க்குற மரகதத்தை பார்க்கணும்னு சொன்னேன். அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டான். என் பொண்டாட்டின்னு சொன்னேன். அதுக்கு அவன் என்னை பார்த்து என்ன கேட்டான்னு தெரியுமாடி? இப்போ தான் அரை மணி நேரத்துக்கு முன்னே ஒருத்தன் வந்து நீ சொல்கிற அந்த மரகதத்தை அவனோட பொண்டாட்டின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான். எத்தனை பேருக்கு தான் அவள் பொண்டாட்டி? தினமும் ஒருத்தன் வந்து ஏதாவது ஒரு உறவு சொல்லி கூட்டிகிட்டு போகிறான்னு சொல்கிறான். வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு என்கிட்ட போய் சொல்லிவிட்டு அங்கே போய் என்ன தொழில் பண்ணுறியாடி? சீ, வாயை கழுவு. அந்த வாட்ச்மேனுக்கும் எனக்கும் ஆகாது, அதுதான் அப்படி சொல்லியிருப்பான். அவனுக்கு நாளைக்கு இருக்குது, தூய்மையை கரைச்சி ஊற்றி தொடப்பத்தால் அடிக்கிறேன். அப்போ நீ கம்பெனிக்குள்ளே தான் இருந்தேன்னு சொல்கிறியா? நீ தான் பதினோரு மணிக்கே வெளியே போயிட்டதா ரிஜிஸ்டரில் உன்னோட கையெழுத்து இருந்ததை தான் நான் பார்த்தேனே. கம்பெனிக்குள்ளே தான் இருந்தேன்னு நான் எப்போ சொன்னேன்? தொடப்பம் பினாயில் இதெல்லாம் இல்லைன்னு சொன்னேன். மேனேஜர் கையில் பணத்தை கொடுத்து என்னை போய் வாங்கிட்டு வர சொன்னார், அதான் வாங்க போயிருந்தேன். அப்படியா? சரி, மேனேஜருக்கு ஃபோனை போடு, நான் கேட்குறேன். யோ, உன் சந்தேகத்துக்கு அளவே இல்லையா? எவனோ சொன்னதை நம்புற, கட்டின பொண்டாட்டி நான் சொல்கிறேன் நம்ப மாட்டியா? அவர் நம்பர் என்கிட்ட இல்லை என்று மறுபடியும் வீட்டுக்குள் போனேன். என் பின்னால் வந்தவன் என்னை அடிக்க ஏதாவது பொருள் கிடைக்குமா என்று தேடினான். கண்ணில் குத்து விளக்கு பட அதை தூக்கி அடித்தான். தலையில் அடி பலமாக பட்டது. ஒரு பக்க கண்ணு, காது, பின்பக்கம் மண்டையோடு சேர்த்து பட மயங்கி கீழே சரிஞ்சு விழுந்துட்டேன். ரத்தம் ஆறா ஓடியது. அப்போது பள்ளியிலிருந்து என் பிள்ளைகள் வீட்டிற்கு வந்திருக்கு. ரத்த வெள்ளத்தில் கிடந்த என்னை பார்த்து கூச்சல் போட ஊரில் இருந்து ஆட்கள் ஓடி வந்து பார்த்துட்டு ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் செய்து மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. மூன்று நாள் பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உடல் தேறி பதினைந்து நாட்களுக்கு பிறகு மருத்துவமனையிலிருந்து வீட்டிற்கு திரும்பியிருந்தேன். அன்று இரவே என்னை கழுத்தை நெரித்து கொலை பண்ணவும் முயன்றான். அப்பவும் என் பிள்ளைகள் பார்த்துட்டு கத்தி கூச்சல் போட்டதால் விட்டுட்டு போயிட்டான். அதன் பிறகு நான் போலீஸில் அவனை பற்றி புகார் கொடுத்தேன்.
அவனை கைது செய்து போலீஸ் சிறையில் அடைத்தது. இரண்டு நாட்களுக்கு அப்புறம் ஜாமீனில் வெளியே வந்தான். நானும் என் பிள்ளைகளும் எங்கள் அம்மா வீட்டில் போயிருந்தோம். என் புருஷன் மட்டும் அவனது வீட்டில் தனியாக இருந்தான். இன்றைக்கி காலையில் என்ன செய்கிறான்னு பார்த்துட்டு முத்தத்தை தெளித்து வாசலில் கோலம் போட்டுட்டு போகலாம்னு நினச்சி வீட்டுக்கு வந்து பார்த்தேன். இப்படி தூக்கில் தொங்கிக்கிட்டு கிடக்கிறான். அவன் என் மேலே சந்தேகப்பட்டான்னு நான் சொன்னால் அது முழுக்க முழுக்க நான் சொல்கிற பொய்யாத்தான் இருக்கும். அவன் நிஜத்தை தெரிஞ்சுக்கிட்டான். ஆமாம், என் காதலன், என் புருஷன், இன்னும் எத்தனையோ ஆம்பளைகிட்ட காமத்தை கொண்டாடி இருக்கேன். பத்து வகை இனிப்பு பதார்த்தத்தை சாப்பிட்டவனுக்கு அதிலெல்லாம் இனிப்பு மட்டுமே பிரதானமாக இருந்தாலும் ஒவ்வொரு பதார்த்தத்திலும் ஒரு ருசி இருக்கிறதா நாக்கு உணர்றதை போல காமத்தை என்னோடு கொண்டாடின ஒவ்வொரு ஆம்பளைங்ககிட்டையும் வேறு வேறு சுகத்தை அனுபவிச்சிருக்கேன். ஆனால் என்னோடு காமத்தை கொண்டாடின ஆண்களின் மனநிலை என்னோட மனநிலையோட பெரும்பாலும் ஒத்து போகிறதே இல்லை. நான் ஒரு முறை அவர்களோடு காமத்தை கொண்டாடிய பிறகு என்னை அவர்களுக்கே சொந்தம் என்றும் நான் அவர்களுக்கு மட்டுமே காமத்தை கொண்டாட வேண்டும்ங்கிற மனநிலைக்கு போயிடுறாங்க. ஏதோ இருவரும் சேர்ந்து விருந்து சாப்பிட்டோம், இருவருக்கும் பிடித்திருந்தால் திரும்பவும் வாய்ப்பு கிடைச்சா சாப்பிடலாங்கிற மனநிலைக்கு வருவதில்லை. இப்படி நான் பல பேரிடம் அசிங்கப்பட்டிருக்கிறேன். ஒரு முறை ஒருவனோட காமத்தை கொண்டாடிவிட்டு அவனுடைய செயல்பாடுகள் எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அதனால் நான் அவனோடு பழகுவதையே நிறுத்திவிட்டேன். அவன் என்னை அவனது காதலி என்று உரிமை எடுத்துக்கொண்டு என்னோடு மட்டுமே காமத்தை கொண்டாட வேண்டும் என்று வற்புறுத்தினான். இப்படி ஆண்களுக்கு என்று ஒரு ஆணாதிக்க திமிர் இருக்கிறது. ஒரு முறை என்னோடு காமத்தை கொண்டாடிய ஒருவன் நான் மற்றொருவனோடு நட்பு ரீதியாக சென்று கொண்டிருந்த போது என்னை பார்த்துவிட்டு கண்டவன் கூடவும் சுத்திரையாடின்னு என்னை போட்டு துரத்தி துரத்தி அடித்தான். இப்படியான அசிங்கத்தை சந்தித்த பிறகும் கூட என் தேடுதலில் தொய்வு ஏற்படலை. முதல்ல என் காதலன் தந்த சுகத்துக்கும் என் புருஷன் தந்த சுகத்துக்கும் இடையே வேறுபாடு இருந்ததே நான் என்னோடு பழகிய ஆம்பளைகளோடெல்லாம் காமத்தை கொண்டாட காரணம். ஒருவேளை நான் என் காதலனையே மணந்திருந்தால் எனக்கு இந்த வித்தியாசம் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் என் புருஷனுக்கு பணம் சம்பாதிக்கிறதுல இருக்கிற ஆர்வம் காமத்தை கொண்டாடுவதில் இல்லை. நான் என் காதலனோடு கொண்டாடிய காமம் செடியிலிருந்து ஒரு மலரை பறிப்பதைப் போல, அந்த மலரை நாரில் தொடுப்பதைப் போல, தொடுத்த மலரை தலையில் சூடுவதைப் போலத்தான் இருந்தது. வேறு யாரிடமும் நான் இதை உணரலை. நான் காதலிக்கும் போது நானும் என் காதலும் சந்திக்கிறது பேசுறது மட்டும்தான் என் ஞாபகத்தில் இருக்குது. அவன் என் சேலையை உருவினானா இல்லை நானே தான் காமத்தை கொண்டாட என் ஆடைகளை களைந்தேனாங்கிற உணர்வு ஒருபோதும் எனக்கு இருந்ததில்லை. அப்படி ஒரு அன்புடன் கூடிய காமத்தை தேடினது தான் எனது பயணம். பாலுறவு என்பது திருமண வாழ்வில் ஒரு முக்கிய பகுதி என நீ நினைக்கவில்லை. ஆனால் உனக்கு முக்கியமில்லாத அந்த பாலுறவை, உனக்கு விருப்பமில்லாத அதை உன் கணவனோ மனைவியோ மற்றவருடன் கொள்வதில் உனக்கு ஆட்சேபனை இருக்கக்கூடாது. நன்றி.